திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அமிர்தகடேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 211வது திருப்பதிகம் திருக்கடவூர்வீரட்டம். திருமுறை 3 8வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மூவர் பாடல் பெற்ற திருத்தலம் திருக்கடையூர் என்று அழைக்கக்கூடிய இப்பதிதான் நம்முடைய மார்க்கண்டேயனுக்காக சுவாமி காலனையே காய்ந்தார். யமனை காலால் உதைத்தார் அல்லவா, அவர் காலை தான் தூக்குனார் சாமி, அவர் மூச்சை ஆகிட்டார். அதனால் அப்பேற்பட்ட பெருமான் மார்க்கண்டேயனுடைய 108 சிவாலயத்தை வழிபட்டு சுவாமி யாரு வரம் கொடுத்தாரோ அவர் காலையே பிடிச்சார். என்றும் 16 பெற்றார். அதான் அங்கே இருக்கக்கூடிய பெரிய விஷயம். ஆக ரொம்ப அற்புதமான பதி, பெரிய கோவில், ரொம்ப அழகான பதி, ஏழுநிலை கோபுரத்தோடையும் அந்த வர்ணிக்கிறதுக்கு வார்த்தை இல்லை. ரொம்ப பிடித்தமான கோவில். சுவாமி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பலாப்பழம் எப்படி இருக்கும், பெரிய பண்ருட்டி பலாப்பழம், அது மாதிரி பெருசாக இருப்பார், கண்ணுக்குள்ளேயே இருக்கார். ரொம்ப ஆனந்தமான பதி. குங்கிலிய கலய நாயனாருடைய திரு அவதார திருத்தலம், காரி நாயனாருடைய அவதாரத்தலம். ஆக இரண்டு நாயன்மார்களுடைய அவதாரத்தலம். அது மட்டுமன்றி இந்த குங்கிலிய கலயநாயனாருடைய வீட்டில் அதிகமான நாயன்மார்கள் வந்து சுவாமி கருணையால் தங்கியிருக்காங்க. அப்பர் பெருமானும் ஞானசம்பந்த பெருமானும் தங்கியிருக்கும் போது அவரோடு சேர்ந்து நீலகண்ட யாழ்ப்பாணர், நீலநக்க நாயனார் மாதிரியான அடியார்களெல்லாம் சேர்ந்து தங்கின ஒரு பெருமை மிக்க பதி இது. காலசம்ஹாரமூர்த்தி பார்த்து கொண்டே இருக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதி. என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, எல்லாரும் பார்த்தீங்கன்னா இங்கே திருவொற்றியூர்லேயும் பார்த்தீங்கன்னா வடிவுடை அம்மன் கோயிலுங்கிறாங்க, சொக்கநாத பெருமான் கோவிலை மீனாட்சி அம்மன் கோயிலுங்கிறாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி கோயிலுங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அம்பாள் நீங்கள் போற்றுறதுல தப்பு இல்லை, ஆனால் சிவனடியார்களே அது தவறு செய்யலாமா? நம்ம அப்பா பேர் சொல்லணும். ஏன்னா நம்ம தான் கஷ்டப்பட்டு வழக்கத்துக்கு கொண்டு வரணும். ஏன்னா ஆதி நாயகன் யார்? அதுக்கப்புறம் அருள் பெற்று தங்கின உயிர் பேருயிரானா, நம்மளை போல அல்ல, பேருயிர். அபினா அழகு, அந்த பேரழகு உடையவர்கள் அபிராமி. அந்த அபினா அதிகமான அழகுடையவர்கள்னு அர்த்தம். ஆனால் தப்பு இல்லை, அம்பாள் வழிபாடுங்கிறது சிவன் அருள் வழிபாடு தான். ஏதோ சேலை கட்டி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்க நம்ம நினைச்சோம்னா அது தவறு. அது சிவன் அருள் தான் அன்னை. ஆனால் அதே நேரத்தில் ஆதி எதுங்கன்னு ஞானம் எதுங்கிறத நம்ம பார்த்தோம்னா சொன்னால் சாமியுடைய திருநாமத்தை தான் நம்ம எப்பயுமே பத்திரிகையிலையோ எங்கேயோ முதன்மையாக போடணும். அதற்கப்புறம்தான் நம்முடைய அம்பாள் பேர் போடணுமே தவிர எப்பயுமே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும், அவருடைய புகழ் தான் மிக வேண்டும். அதிகமாக முதன்மையாக இருக்கிறதுனா சிவம்தான். இதை நம்ம அடியார்கள் கட்டாயமாக வழக்கத்துக்கு கொண்டு வரணும். ஆதிபுரீஸ்வரர் கோயில், தியாகராஜர் கோவில், அது மாதிரி இங்கே அமிர்தகடேஸ்வரர் கோயில், அது மாதிரி திருக்கோவில் அப்படி சொல்லணும். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
சடை உடையானும் திருச்சடை உடைய பெருமான். நெய் ஆடலானும், அது ஆனைந்தாடுதலிலே நெய் முக்கிய முக்தி, அதான் நெய்யாடி அப்பர் எல்லாமே இருக்காங்க. சரி கோவண உடை உடையானும், நல்ல கோவண உடை அணிந்திருக்க பெருமான். மை ஆர்ந்த ஒன் கண் உமை கேள்வனும், கேள்வன் என்றால் கண் அவன் கணவன். பின்னாலே இறைவனுக்கு முக்தி பெற்ற உயிர்களுக்கு கண்ணவனாக இருந்த நிலையிலே இருக்கக்கூடிய பின்னாலே உலகிலே கணவன் என்று பேர் வந்தது. ஆக மையார்ந்த ஒன் கண்ணா மை போட்ட கண் போன்ற மிக அழகான கண்களை உடைய உமை. கடை உடை நன் நெடு மாடம் ஓங்கும் கடவூர் தனுள். கடைனா வாசல், உயர்ந்த வாசல்களை எல்லாம் உடைய வீடுகள் நிறைந்த நெடு வீதியாக இருக்கக்கூடிய கடவூர் தனுள். விடை உடை அண்ணலும், அண்ணெல்லாம் தலைவர், விடைனா காளையப்பர் இடபம் உடைய காளையப்பன் மலக்கூடிய தலைவரும். வீரட்டானத்து அரண் அல்லனே, அவரல்லவோ எம் அரண் சிவபெருமான் அப்படி சொல்ற. வீரட்டானம், வீரட்டானம்ங்கிறது இந்த இடத்துல யமனை காலால் காய்ந்த அந்த அட்ட வீராட்டனத்திலே இது வந்து யமனை காலால் காய்ந்தனால் இந்த திருவீரட்டம் என்ற பேர் வந்தது. எரிதருவார் சடையானும், நல்ல நெருப்பு நிறம் இருக்கக்கூடிய நீண்ட சடை உடையவர். வெள்ளை எருதேறியும் மால் விடை வெள்விடை ஏறி வர்றாரு. புரிதரு மாமலர் கொன்றை மாலை புனைந்து, நல்ல கொன்றை மாலையை அணிந்து ஏத்தவே அடியவர்களெல்லாம் புனைந்துனா தொடுத்து ஏத்தி வழிபடச் செய்யவே. கரிதரு காலனை சாடினானும், காலனை யமனு கரிய நிறமுடைய காலனை சாடினார் என்ற காலால் உதைத்தார், உதைக்க முற்பட்டார், காலை தூக்கினார். அப்புறம் யமன் வந்து மூச்சு ஆயிட்டார். கடவூர் தனுள் விரிதரு தொல் புகழ் வீரட்டனத்து அரண் அல்லனே. அதை தொல் புகழ்னா பழமையிலிருந்து இன்றைக்கு நேற்று அல்ல, மிக பழைய காலத்துட்டே புகழ் பெற்ற இந்த வீரட்டானம். அப்படிப்பட்ட அரண் அந்த பெருமான் அல்லவா இவர். நாதனும் விரிதர்னா இந்த பார் முழுவதும் அவருடைய புகழ் பறந்து நிற்குது. அப்படிப்பட்ட பரவி நிற்கக்கூடிய தொல்புகழுடைய இந்த வீரட்டனம். நாதனும் நள்ளிருள் ஆடி நானும், நள்ளிருளே நற்றம் பயிலாடும் நாதன் சிவபெருமான். நளிர் போதின் கண் பாதனும் அல்ல, அந்த பெருமானுடைய அந்த போதுன்றது மலர், அந்த மலர் போன்ற அற்புதமான திருவடி உடையவர், இந்த தாமரை திருவடி. பாய் புலித்தோலினானும், புலியினுடைய தோலை அரக்கசைத்து பசு ஏறியும் காளை பெண்மையில வந்து காதலர் தன் கடவூரி நானும், அந்த அன்பர்களுக்கெல்லாம் அன்பர்களெல்லாம் வசிக்கக்கூடிய அடியார்கள் வசிக்கக்கூடிய அந்த கடவூரிலே கலந்து ஏத்தவே அவர்களெல்லாம் பெருமானிடத்திலே மனதார் கலந்து வழங்கும்படி செய்து வேதம் ஓதியும் வீரட்டானத்து அரண் அல்லனே. அப்படிப்பட்ட பெருமான் வேதம் ஓதி வராரு, அவர்தான் இவர். மழு அமர் செல்வனும் கையிலே மழு ஏந்தி மாசிலாத பலபூதம் முன் முழவு ஒளி யாழ் குழல் மொந்தை கொட்ட, நல்ல சிவகடங்கள் சிவபூதங்கள் எல்லாம் வர முழவும் யாழும் மொந்தையும் அடிக்க முதுகாற்றிடை, முதுகாடுனா சுடுகாடிலே களல் வளர் கால் குஞ்சித்து ஆடினானும், குஞ்சித்துனா வளைத்து, பெருமான் வந்து தன்னுடைய களல் போட்டிருப்பார் காலில், ஐயா தூக்கிய பாதம் தூக்கிய திருவடியிலே ஆடக்கூடிய வளைந்தாடக்கூடிய பெருமானும் கடவூர் தனுள் விளவு ஒளி மல்கிய எவ்வாறு விழாக்களினுடைய ஒளிகள் நிறைந்திருக்கக்கூடிய வீரட்டானத்து அரண் அல்லனே. அப்படிப்பட்ட வீரட்டானத்து பெருமான் இவர்தான். சுடர்மணி ருத்ராட்சம் சுண்ண வெண்ணீற்றினானும் திருநீர் பூசின நல்ல திருமேனி கடல் வாயதோர் படமணி நாகம் அரைக்கு அசைத்த பரமேட்டியும், அற்புதமான கடல் அந்த திருவடியிலே படமணி நாகம் இடுப்பிலே கட்டியும் அப்படிப்பட்ட பரமேட்டி பரமன் பரமேஸ்வரன் அவர்தான் பரமேட்டி, எல்லாருக்கும் மேலான். கடமணிமா உரி தோழினானும், கடம்னா யானை, யானை தோலை உரித்து போர்த்தார். கடவூர் தனுள் விடமணி கண்டனும் நல்ல விஷத்தை கண்டத்திலே வைத்திருக்க பெருமானும் வீரட்டனத்து அரண் அல்லனே. பண் பொழி நான் மறை பாடி, நல்ல பண்ணோடு நான் மறைகளை எல்லாம் பாடி ஆடி பல ஊர்கள் போய் உன் பழி கொண்டு உழல்வானும், உணவுக்காக பல ஊர்களாக சென்று பிச்சையேற்றி உழல்வானும். அவர் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஆகையினால பெருமான் வாங்க வேண்டி கொடுக்க வேண்டியது ஆணவம் ஒன்றுதான் நம்ம. வானின் ஒளிமல்கிய கண் பொலி நெற்றி வெண் திங்களானும், நல்ல முக்கனுடைய நெற்றி, நெற்றிக்கண்ணுடையவர். அப்படிப்பட்ட வெண் திங்கள் வானிலே நல்ல ஒளி பொருந்திய திங்களையும் சூடி கடவூர் தனுள் வெண் பொடி பூசியும் நல்ல திருநீர் பூசியும் வீரட்டானத்து அரண் அல்லனே. அவர்தான் இவர் சிவபெருமான். செவ்வழலாய் நிலன் ஆகி நின்ற சிவமூர்த்தியும், அப்படியே ஒளிமயமாக ஒளி பிளம்பாக இந்த பூமியா, அதான் எரிகோலா இருந்துதான் நிலமாகுது. இப்படி இருக்கக்கூடிய நின்ற சிவமூர்த்தியும் மூவளல் நான் மறை ஐந்தும் ஆய முனி கேள்வனும், நான் மறைகளும் அந்த எல்லாம் ஓதுதல் ஓதுதல் ஓதுவித்தல் கேட்டல் கேட்பித்தல் சிந்தித்தல்ங்கிறது 5 நிலை. நான் மறைகளையும் அப்படிப்பட்ட பெருமான் முனிவர்களுக்கெல்லாம் கேள்வனாக அவர்களுக்கெல்லாம் ஆசானாகவும் கவ் அழல் வாய் கதநாகம் ஆர்த்தான், அப்படியே நெருப்பு உமிழக்கூடிய வாயுடைய அந்த நாகத்தையெல்லாம் இடுப்பிலே கட்டி கடவூர் தனுள் வெவ்வனல் ஏந்து கை வீரட்டானத்து அரண் நல்லனே, நல்ல கையிலே கனல் ஏந்தி இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் இந்த வீரட்டானத்து பெருமான். அடி 2 திருவடி 2, ஓர் உடம்பு இல்லை ஒரே ஒரு உடம்பு இருக்கு. ஐ 4 4 5 20, 20 தோள் தர முடி உடை வேந்தனை பார்த்தீங்கன்னா யாரு? ராவணன். மூர்க்கம் அழித்த முதல் மூர்த்தி, அவனுடைய மூர்க்கத்தனத்தையும் அழித்தாரு. அப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் முதலானவர் அவர் யார்? சிவபெருமான். கடிகமலும் பொழில் சூழும் அம்தன் கடவூர் தனுள், நல்ல வாசம் பொருந்திய சோலை சூழ்ந்த குளிர்ந்த இந்த கடவூரிலே வெடி தலை ஏந்தியும் நல்லா மண்டவோடு பொழந்த மண்டவோடு எடுத்துட்டு ஏற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய பெருமானும் வீரட்டானத்து அரண் அல்லனே, அவர்தான் இவர் அல்லவா. வரை குடையா மழை தாங்கினானும், இந்த குடஞ்சிதான் மலையெல்லாம் அப்புறப்படுத்துவாங்க ஏதாவது வேட்டுக்கு. இவர் வந்து அப்படியே எடுத்து பிடிச்சிட்டார். யாரு? கண்ணன் கோவர்த்தன மலையை. அதான் குடையாமையே மலையை தூக்கிட்டார் பாருங்க, அவர் தான் கண்ணன். வளர் போதின் கண் புரை கடிந்து ஓங்கிய நான் முகத்தான் புரிந்து ஏத்தவே. புரைனா குற்றம், கடிந்த நீங்கிய, அப்படிப்பட்ட நான்முகனும் ரெண்டு பேரும், போதுன்னா தாமரை, அப்படிப்பட்ட பிரம்மனும் திருமாலாலும் ஏத்துறாங்க, வழிபடுறாங்க. கரை கடல் சூழ் வையம் காக்கின்றானும், அது திருமால். கடவூர் தனுள் விரை கமல் பூம்பொழில் வீரட்டானத்து அரண் அல்லனே. இந்த இருவரும் சுவாமி ஏத்துறாங்க. கரை சூழ்ந்த வையகம், இந்த கரைன்னா தீபகற்பம், அந்த பெருமான் காக்கின்ற பெருமான் யாருன்னா சிவபெருமான் தான். கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். இந்த வரி அப்படியே போடுறார் பாருங்க, திருத்தொண்டர் தொகை வரி. ஆக சம்பந்த பெருமான் முன்னே இந்த பெருமான் காக்கிறவர்னா நம்ம சிவபெருமான் தான். எல்லாரையும் திருமால் பிரம்மன் எல்லா உயிர்களையும் அண்டத்தையும் பேரண்டத்தையும் காக்கிறவர் அவர் தான். அவர்தான் இந்த கடவூர்தனுள் விரை கமல் பூம் பொழில் வீரட்டானத்து அரண் அல்லனே. நல்ல மனம் மிகுந்த பொழில் சோலை சூழ்ந்த பூக்கள் நிறைந்த இந்த வீரட்டானத்தில் இருக்கக்கூடிய பெருமான் அல்லவோ.
தேரரும் பௌத்தர், மாசுகொள் மேனியரும் சமணர், தெளியாதது ஓர், அவங்களே தெளிதற்கு அறியாத சொல்லு பேசிக்கிட்டு இருக்காங்க. அருஞ்சொல் பொருள். ஆனால் நம்ம அப்பா அப்படி கிடையாது. அருஞ்சொல் பொருள். அருஞ்சொல் பொருள்னா இந்த வேதங்களையும் செய்யுளுக்கும் பொருள் புரியாது. அதுக்கு அந்த வேதாந்தம்னு சொல்றாங்க, உபதேசம்னு சொல்றாங்க. நமக்கு விளக்க உரை, தெளிவுரை, பத உரை, அதை மாதிரி இருக்கக்கூடிய அது அந்த மாதிரி உரையாக இருக்கக்கூடிய சிவபெருமான்றார். அவரே சொல்லாமல் இருக்காரு. அந்த சொல்லு புரிதலுக்கான அருஞ்சொல்லாவும் அவர் தான் இருக்கார். பொருளாகி நின்ற எமது ஆதியான், வெறும் தமிழுக்கான பொருள் மட்டுமல்ல, எல்லா பொருளுக்கெல்லாம் பொருளா, எல்லாத்துக்கும் தலையான மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய ஆதி நாயகன் சிவபெருமான். கார் இளங்கொன்றை, நல்ல மழை நீர் நிறைந்த கொன்றை, வெண் திங்களும் நிலவையும் நல்ல வெள்ள நிலாவையும் கடவு வைத்திருக்கக்கூடிய பெருமான். கடவூர் தனுள் வீரமும் சேர்கடல். அது எப்படின்னா அற்புதமான வீரம் செறிந்த கடல். வீரட்டானத்து அறநலனை. அது என்ன வீராண்மை அப்படின்னா பயமே இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறது யாருன்னா ஒரே ஒருத்தர் சிவபெருமான் தான், வேற யாருமே கிடையாது. ஏன்னா தனக்கு மேலே ஒருத்தருமே கிடையாது. அப்போ எப்படி அவருக்கு பயம்னு ஒன்று இருக்கும்? அதனால தான் அவர் சேர்ந்த அடியவருக்கும் பயம் இல்லை. பாருங்கள், யமன் வந்தால் கூட மார்க்கண்டேயன் போய் அப்பாவை பிடிக்கிறாரு, பயமே இல்லாமல். யமன் எப்படி இருப்பார்? நம்ம சினிமாவில் தான் பார்த்துருக்கோம், நேரில் பார்க்கல. ஆனால் நேரில் பார்த்தா என்ன ஆகும்? பயந்துட்டே இறந்துருவோம். ஆனால் மார்க்கண்டேயன் அப்படி பண்ணலையே, நேராக தைரியமாக போய் சாமி பிடிச்சிட்டாரு அவர். Number 1 rank. வெந்த வெந்நீர் அணி வீரட்டானத்து வீரட்டானத்து உரை வேந்தனை. பா, நல்ல சாம்பல் எடுத்து பூசி இருக்கக்கூடிய பெருமான், இந்த வீரட்டானத்தில் இருக்கக்கூடிய வேந்தன் மன்னன், மாயப்பிறப்பிருக்கும் மன்னனை அந்தணர்தம் கடவூர் உளானை, நல்ல அந்தணர்கள் வழிபட செய்யக்கூடிய சீர்காழி பதியில் இருக்கக்கூடிய அணி காளியான், அங்கே இருக்கக்கூடிய அழகான சீர்காழி பதியில் இருக்கக்கூடிய காளியான் யாரு? சந்தமெல்லாம் அடி சாத்த வல்ல, சந்தமும் பக்தியும் நிறைந்து திருவடி மேலே சாத்த பாடிய அந்த பாட்டை மறை ஞான சம்பந்தன் வேத மொழியன் ஞான சம்பந்தர் செந்தமிழ் பாடி, அவர் வேத மொழியர், நமக்காக செந்தமிழில் வேதம் பாடிச்சார். செந்தமிழ் பாடி ஆட கெடும் பாவமே, பாடியும் ஆடியும் தன்னை மறந்து ஆடியும் அப்படி இருந்தோம்னா இந்த பாவமெல்லாம் கெடும் அப்படின்னு சொல்லி அவர் அற்புதமான பாடல் நிறைவு செய்கிறார் சம்பந்த பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.